சென்னை வேளச்சேரி, தரமணி உள்ளிட்ட பகுதிகளில் காலையில் திடீரென வெளுத்து வாங்கிய கனமழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் கசாலி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கசாலி, நீங்க இருக்கக்கூடிய வேளச்சேரி, தரமணி பகுதிகளில் எவ்வளவு நேரமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது? இன்னும் மழை பெய்கிறதா? அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை தரமணி மற்றும் வேளச்சேரி பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெயில் வாட்டி வந்த நிலையில் இன்று காலை 11 மணி அளவிலிருந்து கனமழை, பலத்த காற்றுடன், சூறை காற்றுடன் பலத்த மழை பெய்து வருகிறது. தற்போது ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பெய்து வரும் பலத்த மழை காரணமாக தரமணி CSR சாலை மற்றும் அதன் உள்ள OMR சாலை போன்ற பகுதிகள் எல்லாம் மழைநீர் சாலைகளை தேங்கி நிற்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் செல்ல முடியாமல் சாலைகளை வாகனங்களை நிறுத்திவிட்டு ஒதுக்குப்புறமாக நிற்கிறார்கள். வேலைக்கு செல்பவர்களும் பெரும் பாதிக்கப்படுகிறார்கள். தற்போது மழை தொடர்ந்து பெய்து வருவதால் இந்த பகுதி முழுவதும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. வாகன ஓட்டிகள் அங்கங்கே நிற்பதால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது.
நன்றி கசாலி உங்களுடைய கள விவரங்களுக்கு. சென்னை அண்ணா சாலையில் கொட்டி தீர்க்கும் கனமழையால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சங்கரன், அண்ணா சாலையில் எவ்வளோ நேரமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது? வாகன ஓட்டிகள் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் மற்றும் கோரிக்கைகள் என்ன? அங்கே இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னையில கடந்த சில நாட்களாகவே கடுமையாக ஒரு வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் திடீரென்று இன்று காலை சூழல் மாறி போனது. திடீரென்று ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக சென்னையில் பல்வேறு இடங்களில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. தற்போதும் பல இடங்களில் சூழல் என்பதும் விட்டு விட்டு வருகிறது. இதன் காரணமாக பிரதான சாலைகளில் கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது.
பல இடங்களில் லேசாக தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அண்ணா சாலையில் பெய்த ஒரு கனமழையின் காரணமாக ஒரு வாகன போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறு குறுகிய சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய காரணத்தால் வாகன ஓட்டிகள் கடுமையாக ஒரு அவதிப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மதியம் 2:30 மணி வரை சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு பரவலாக கனமழை இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. எனவே சென்னையில் இன்று மாலை வரை இது போன்ற ஒரு சூழலும் அவ்வப்போது கனமழையும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் என்பது மிக ஒரு கடுமையான சிரமத்தை சந்தித்திருக்கிறார்கள். தேங்கி நிற்கக்கூடிய மழை நீரை துரிதமாக போர்க்கால அடிப்படையில் அகற்றுவதற்கு மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வாகன ஓட்டிகள் விடுத்திருக்கிறார்கள். எந்தெந்த இடங்களில் மழை நீர் தேங்கி நிற்கிறதோ அதையெல்லாம் கண்காணித்து உரிய வகையில் அப்புறப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவலும் மாநகராட்சி தரப்பில் அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். எனவே உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி சங்கரன் உங்களுடைய விவரங்களுக்கு. சென்னை சைதாப்பேட்டையில் கனமழை வெளுத்து வாங்கியதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், சைதாப்பேட்டையில் சூழல் எவ்வாறு இருக்கிறது? இன்னும் மழை பெய்து கொண்டிருக்கிறதா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த கோடை காலத்திற்கு முன்பாகவே, அதாவது அக்னி வெயில் எனப்படக்கூடிய அந்த வெயிலுக்கு முன்பாகவே 100 டிகிரி அளவுக்கான வெயில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பதிவாகி இருந்தது. வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதாக மக்கள் வருத்தத்திருந்தது. இந்த நிலையில இன்று காலையிலிருந்தே சென்னை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் காரிருள் மேகங்கள் சூழ்ந்து வெயிலின் தாக்கம் குறைவாகவே இருந்தது. இன்னும் சில இடங்கள்ல காலை 8-9 மணி அளவிலேயே சாரல் மழை பெய்த நிலையில 10 மணியிலிருந்து மாநகரின் பல்வேறு பகுதிகளில் கனமழை சூறைக்காற்றுடன் வீசி வெளுத்து வாங்கி வருகிறது. கிட்டத்தட்ட 11 மணியிலிருந்து அரை மணி நேரத்திற்கு மேலாக சைதாப்பேட்டை, நந்தனம், அது மட்டுமல்லாமல் அதனை சுற்றியுள்ள கிண்டி போன்ற பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. தாழ்வான பகுதிகளில் கணுக்கால் அளவிற்கு நீர் தேங்கியிருக்கிறது. உடனடியாக அதை அப்புறப்படுத்துவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் மழை தற்போது சற்று குறைந்திருந்தாலும் மேகம், காரிருள் மேகம் என்பது மாநகரை இன்னும் சூழ்ந்தவாறே இருக்கிறது. மேலும் மதியம் 2 மணி வரையில மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பது, அதாவது வடக தமிழக மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில இன்று மாலை வரையில அந்த மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், அதே போல சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் மழை தேர்ந்து இந்த அண்ணா சாலை உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது குறைந்திருந்தாலும் கூட காரிருள் மேகங்கள் சூழ்ந்திருப்பதால் மீண்டும் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடந்த சில தினங்களாக அதிகப்படியான வெப்பம் பதிவாகி இருக்கக்கூடிய நிலையில சென்னை மாநகர குளிர்விக்கும் வகையில பெய்திருக்கக்கூடிய மழையால் மக்கள் ஒரு புறம் மகிழ்ச்சி அடைந்திருந்தாலும் திடீரென பெய்த மழையினால வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்திற்கு உள்ளாகி இருந்தனர். ஆங்காங்கே இருக்கக்கூடிய பேருந்து நிழற்குடைகள், பெட்ரோல் பங்குகள் உள்ளிட்ட இடங்கள்ல தஞ்சமடைந்த காட்சிகளை நம்மால பார்க்க முடிந்தது. தற்போது சைதாப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மழையின் அளவு சற்று குறைந்திருக்கிறது. இருந்தபோதும் மாநகரை சுற்றிலும் காரிருள் மேகங்கள் சூழ்ந்தவாறு இருக்கிறது.
நன்றி மணிகண்டன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.